ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 8 சகரபுத்திரர்கள் பகவான் கபிலரை சந்தித்தல் என்னும் தலைப்பில் பதம் 22. ஏ தேகபாஜஸ்திரிகுண பிரதானா குணான் விபஷ்யந்தி உதவா தமஸ்ச யன்மாயயா மோஹித சேதசஸ்த்வாம் விதுஹு ஸ்வசம்ஸ்தம் ந பகி பிரகாசா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஏ அவர்கள், தேகபாஜ பௌதிக உடல்களை ஏற்றுள்ள, திரிகுண பிரதானா ஜட இயற்கையின் முக்குணங்களால் வசியப்படுத்தப்பட்டு, குணான் மூன்று ஜட இயற்கை குணங்களின் தோற்றம், விபஷ்யந்தி மட்டுமே காண முடியும், உத என்று கூறப்படுகிறது, வா அல்லது, தம தமோகுணம், ச மேலும், யத் மாயையா யாருடைய மாயா சக்தியால், மோகித தடுமாற்றம் அடைந்துள்ளனர், சேதச யாருடைய இதயம், துவாம் தங்களை, விது அறிவது, ஸ்வசம்ஸ்தம் ஒருவரது சொந்த உடலில் வீற்றிருக்கும், ந இல்லை, பகி பிரகாசா புறசக்தியின் விளைவுகளை மட்டுமே காணக்கூடியவர்கள். டிரான்ஸ்லேஷன். எம்பெருமானே, எல்லோருடைய இதயத்திலும் தாங்கள் முழுமையாக வீற்றிருக்கிறீர்கள். ஆனால் பௌதீக உடல்களால் மூடப்பட்டுள்ள ஜீவராசிகளால் உங்களை காண முடியாது. ஏனெனில் அவர்கள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் நடத்தப்படும் புறசக்தியால் வசியப்படுத்தப்பட்டு உள்ளனர். அவர்களது புத்தி சத்வ, ரஜோ மற்றும் தமோ குணங்களால் மூடப்பட்டிருப்பதால் மூன்று ஜட இயற்கை குணங்களின் செயல்களையும் அவற்றின் விளைவுகளையும் மட்டுமே அவர்களால் காண முடியும். தமோ குணத்தினுடைய செயல் விளைவுகளின் காரணத்தால் ஜீவராசிகள் விழிப்புற்ற நிலையிலோ அல்லது உறக்க நிலையிலோ இருந்தாலும் அவர்களால் ஜட இயற்கையில் செயல்களை மட்டுமே காண முடிகிறது. தங்களை அவர்களால் காண முடியவில்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பகவானின் உன்னத அன்பு தொண்டில் நிலை பெறாமல் பகவானை புரிந்து கொள்வது என்பது சாத்தியமே அல்ல. எல்லோர் இதயத்திலும் பகவான் கிருஷ்ணர் இருக்கிறார். ஆனால் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் ஜட இயற்கையின் வசியத்தில் சிக்கிக் கிடப்பதால் அவர்களால் ஜட இயற்கையின் செயல்கள் விளைவுகளை மட்டுமே காண முடிகிறது. பகவானை காண முடிவதில்லை. எனவே ஒருவன் உள்ளும் புறமும் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அபவித்ரக பவித்ரோ வா சர்வாவசதாம் கதோ அபி வா யாக ஸ்மரேத் புண்டரீகாக்ஷம் ச பாஹ்யா பாஹ்யாப்யந்தரக சுச்சிஹி. புற உடலை தூய்மையாக வைத்திருப்பதற்கு நாம் தினமும் 3 முறை நீராட வேண்டும். இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்கு நாம் ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. இந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தை இந்த முறையில் நாம் ஜபிப்பதால் நம்முடைய இதயம் தூய்மைப்படும். கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் அங்கத்தினர்கள் இந்த கொள்கையை எப்போதும் பின்பற்ற வேண்டும். அதன் பிறகு பகவான் கிருஷ்ணரை ஒரு நாள் நேருக்கு நேராக காண்பது சாத்தியமாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 8 சகரபுத்திரர்கள் பகவான் கபிலரை சந்தித்தல் என்னும் தலைப்பில் பதம் 22 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.